வீரமாறன் சீரியல் ப்ரோமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா மாறன் வெளியில் வந்ததும் வீரா ஓடி போகிறாங்க. மாறா, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னும் போது எதுவுமே இல்லை, நல்லபடியாக நான் வெளியில் வந்துட்டேன், இது எதிர்ச்சியாக நடந்ததுன்னு அந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னும் போது வீரா ரொம்ப சந்தோஷப்பட்டு மாறனை வந்து கட்டிப்பிடிக்கிறாங்க. இனி நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமும் அந்த இடத்துக்கு வந்து மாறனை வந்து கட்டிப்பிடிச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருமே வீராவை பாராட்டுறாங்க. வீரா, இன்னைக்கு மாறன் வெளியில வந்திருக்கானா எல்லாம் உன்னாலதாமா, நீ பேசாம லோயருக்கே படிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களா நம்ம வீரா வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கண்மணியோட மூஞ்சி மட்டும் சின்னதா சுருங்கி போயிடுச்சு. ஸோ அந்த இடத்துல கண்மணி வந்து இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு செம டென்ஷன்ல இருக்காங்க. இதை வந்து நம்ம வீரா வந்து நோட் பண்ணிடுறாங்க. சரி சரி, இதுக்கப்புறம் இங்க நிக்க வேணாம், முதல்ல எல்லாரும் கிளம்பலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே நம்ம வள்ளி ஓடி போய் மாறனுக்கும் வீராவுக்கும் ஆரத்தியெல்லாம் எடுத்து உள்ள அழைச்சிட்டு வராங்க. வீரா, என் கண்ணே பட்டு போயிடுச்சு, உனக்கு திருஷ்டி சுத்தி போடணும், நல்ல வேலைமா, உன் முயற்சியால தான் மாறன் வந்து இன்னைக்கு வெளியில வந்திருக்கோம் அப்படின்னு போதும். ஆமாமா வீரா, உண்மையிலேயே நீ பேருக்கு ஏற்ற மாதிரி நடந்திருக்க, நீ உண்மையிலேயே தைரியமான பொண்ணு தான் அப்படின்னு ஒவ்வொருத்தங்களா பாராட்டிட்டு இருக்காங்க. சரி சரி போதும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருடா, நீ அங்க இருந்த நாள்ல இருந்து சரியா சாப்பிட்டு இருக்கவே மாட்டேன், முதல்ல வா சாப்பிடலாம் அப்படின்னுட்டு வீரா வந்து வெரைட்டி வெரைட்டியா நம்ம மாறனுக்காக வள்ளியும் ரெண்டு பேருமே சேர்ந்து சூப்பரா வந்து சமைக்கிறாங்க. ஸோ எல்லாருமே இன்னைக்கு நம்ம விருந்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இது எல்லாத்தையும் பார்த்த கண்மணி வந்து செம்ம டென்ஷன்ல நேரா உள்ள போயிடுறாங்க. அப்ப நம்ம வள்ளி, கண்மணி இங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம், நீ மட்டும் உருன்னு இருக்க, வாமா வந்து சாப்பிடு அப்படின்னு போது, இல்லத்த அங்க ரொம்ப நேரம் நின்னதால எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி பாட்டுக்கு உள்ள போயிடுறாங்க. இதை வந்து வீரா புரிஞ்சுக்கிறாங்க. உடனே நம்ம கண்மணி ரூமுக்கு வராங்க. என்னாச்சு கண்மணி, டென்ஷனா இருக்கிறத பார்த்தா ரொம்ப காண்டா இருக்க போல இருக்கே அப்படின்னு போது, ஏடி நீ எல்லாம் ஒரு தங்கச்சி அடி, இப்படி கட்டுன புருஷனுக்காக உன் அண்ணனே வேணான்னுட்டல அப்படின்னு போதும், இங்க பாரு கண்மணி, நான் இப்பவும் சொல்றேன், எனக்கு என் அண்ணன் எப்படி முக்கியமோ அதே மாதிரி மாறனும் முக்கியம், இந்த மாறன் எப்படி முக்கியமோ அதே மாதிரி தான் இந்த குடும்பமும் முக்கியம். இந்த குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்கவே முடியாது. மாறன் ஒரு நாள் அங்க போனது இந்த குடும்பம் எவ்வளவு பாடுபட்டுச்சுன்னு பார்த்தியா? சொல்ல போனா இங்க இருக்கிற எல்லாருமே ரொம்ப நல்லவங்க கண்மணி, ஆனா உனக்கு தான் தெரியுதுல்ல யாரு கெட்டவங்க யாரு நல்லவங்கன்னு. பார்த்தல கோட்ஸே சொல்லிடுச்சு, ஜஸ்ட் இது வந்து எதிர்ச்சியா நடந்த விஷயம்னு. ஆனா நீ தான் அதை புரிஞ்சுக்காம தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க கண்மணி, இனியாச்சும் திருந்தி வாழ்ற வழியை பாரு. இங்க பாரு, எனக்கு புரியுது நீ அண்ணன் மேல இருக்கிற பாசத்துலதான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கன்னு. ஆனா எத்தனை நாளைக்கு தான் இதே நினைச்சு உன் வாழ்க்கையை வந்து வீணடிக்க போற? விட்டுட்டு இனியாச்சும் ராகவ் மாமா கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ்ற வழியை பாரு அப்படின்னதும், போதும், உன்னோட அட்வைஸ் ஒன்றும் எனக்கு தேவையில்லை. இப்பவும் சொல்றேன், உன்னை விட நான் பல மடங்கு வயசுல மூத்தவன். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், என் அண்ணன் விஷயத்துல கோர்ட்ஸ்ல இருந்து வேணும்னா உன் புருஷன் மாற தப்பிக்கலாம். ஆனா என்னோட திட்டத்துல இருந்து கண்டிப்பா தப்பிக்க முடியாது. நான் இந்த குடும்பத்துல இருக்க வரைக்கும் யாரையும் நிம்மதியா இருக்க விட போறதும் இல்லை அப்படின்னதும், பாத்தியா கண்மணி, மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட தோத்து அசிங்கப்பட்டும் உனக்கு ரோசமே வர மாட்டேங்குது, என்ன பண்றது? மறுபடியும் தோத்து போறியா? இங்க பாரு, நீ சொன்ன மாதிரி தான், நீ என்னை விட வயசுல மூத்தவன். மறுபடியும் என்கிட்ட மோதி நீ தோத்து போனா அது உனக்கு தான் கண்மணி அசிங்கம். அதனால சந்தோஷமா வாழ்ற வழியை பாரு அப்படின்னு போதும். இங்க பாரு வீரா, நீ ஏன் மாறன வேணான்னு இந்த வீட்டை விட்டு போவா, அந்த அளவுக்கு பண்ணுவேன். நான் இருக்கும் வரைக்கும் என் தங்கச்சி வாழ்க்கையை கெட விடவும் மாட்டேன், அவன் கூட சேர்ந்து உன்னை வாழவும் விட மாட்டேன் அப்படின்னு போதும் நம்ம வீரா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிஞ்சு.